என்னோட வந்தவர் நண்பன் Jaffna தானே சார் இப்போ காணையில் அவர் இங்கே போய் நான் இங்கே வந்து என்ன இப்போ இந்த கல்லர் உடைச்ச இப்போ தான் உடைச்ச அப்படி ஒரு தடையமும் இல்லை. ஏற்கனவே முதலே நிலைகள் கதவுகள் உண்டே காணையில். இதில் வீட்டுக்குள்ளேயே எல்லாம் உடைஞ்சி கொட்டுண்டு இங்கே பாருங்க, இப்படி கல் மேலேயாக கிடக்கு. இவ்வளோ மரங்கள் வளர்ந்துடக்கு வீட்டுக்குள்ளே, இவ்வளோ மரங்கள் வளர்ந்துடக்கு. என்ன பிரச்சனைண்டா இது இது கன்னி வெடிகள் மிதி வெடிகள் அதில் கிடக்கோ தெரியாது. நிறைய நல்லா பத்தை ஆகும், ஃபுல்லாகவே பத்தை எல்லாம் இப்பிலிப்பில் காடு எக்கச்சக்கமாக இப்பிலிப்பில் மற்ற வந்து இந்த
நானே துளைஞ்சிட்டேன் நாங்க வந்து.
சரி இங்கே நான் இதான் ஸ்ரீக்கு மெசேஜ் பண்ணுறேன், சங்கருக்கு மெசேஜ் பண்ண வந்துக்கிறேன்.
என்னண்டு
தனுஷா அந்த காணியில் அவனை தேடி கொண்டு இருக்கிறேன். அனைத்துலகு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதாவது ஒரு kaani viduvippu வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இங்கே நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா vasavilan நிற்கிறோம். இப்போ வந்து இங்கேயும் வந்து நாங்கன்னா இங்கே வந்து ஒரு இருநூற்றம்பதுக்கு மேற்பட்ட ஏக்கர் காணி வந்து விடுவிச்சிருக்கணும். அதாவது வந்து மே முதலாம் தேதி மக்கள் வந்து உள்ள அனுமதிச்சிருக்கணும். அதே வந்து முற்றாக அனுமதிக்கிறோம். இப்போ முற்றாக அனுமதிக்கலை என்ன என்னென்னு பார்த்தோம் என்றால், அந்த முன் வாசலில் வந்து பதிஞ்சு ஆக்களை வந்து ஐசி வாங்கி ஃபோன் நம்பர் எல்லாம் போட்டு பதிஞ்சு தான் ஆக்களை உள்ள அப்படின்னா உள்ள வந்து இந்த காணியில் பார்த்துக்கொள்ளலாம், மற்ற வேலையாக்களை கூடிய இந்த வேலை செய்து கொள்ளலாம் என்று இப்படி நம்ம நினைக்கிறேன். இப்போ நாங்களும் பதிஞ்சிட்டு வந்து நாங்கள் காணொலி எடுத்துக்கொள்வோம்னு பதிஞ்சிட்டு வந்து நாங்கள். இப்போ இந்த காணி வந்து பெரிய காணி. இப்போ நாங்கள் வளமையாக வீட்டில் காட்டுற வந்து இருபத்தி நாலு ஏக்கர் முப்பது ஏக்கர் அப்படி காணிகள் தான் நாங்கள் காட்டுனாங்க. இது வந்து ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தி சொச்ச ஏக்கர் என்று சொல்லியிருந்தவ அந்த காணி விடுவிச்சிருக்கணும். இப்போ நாங்கள் அதில் சும்மா மேலோட்டமாக பார்க்க போகிறோம், என்ன மாதிரி இருக்குது காணிகள், என்ன மாதிரி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். மற்ற நிறைய பேர் காணிகள் இங்கே இருக்கலாம், நீங்கள் தெரிஞ்சிருக்கேன். சில பேருக்கு அறிவித்தல் வந்திருக்கேன், சில பேருக்கு வந்து இந்த காணொலி பார்க்குறது மூலமாக சில நேரம் தெரிஞ்சு கொள்ளலாம். vasavilan விடுவிச்சிருக்கணும். நீங்கள் வந்து பார்த்து உங்களோட காணிகளை எடுத்து அதில் துப்புராக்கி தண்ணி கொள்ளலாம். இப்போ நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம், என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா, நாங்கள் பார்ப்போம், அப்படியே உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. இப்போ நாங்கள் இதுக்கு எந்த இடத்துக்கு நிற்கிறோம்னு எனக்கு சொல்ல குறிப்பாக சொல்ல தெரியலை. ஏன்னா அப்படி எல்லாமே ஒரே மாதிரி உள்ள பத்த காடுகள் இதெல்லாம் இருக்குது. நல்ல ஒரு தண்ணி தொட்டி, ஆனால் கிணத்தை காணலை. கிணறுக்கு பைப் லைன் இருக்கணுமா என்னென்னு தெரியல. நிறைய மரங்கள் எல்லாம் சரிஞ்சு விழுந்து இதாண்டி கிடக்குது. சரியான டேமேஜாக போயிருக்குது. எங்களை பார்த்தோம்னா ஒரு வீடு ஒன்று வருது. நல்லா அந்த சுவரெல்லாம் நல்லா பழுதாக போய் பாசியால் பிடிச்சி இதாண்டி போயிருக்கிற வீடாக தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு அந்த நல்ல வீடுண்டு இல்லை. நான் இங்கே வந்து என்ன இப்போ இந்த கல்லர் உடைச்ச இப்போ தான் உடைச்ச அப்படி ஒரு தடையமும் இல்லை. ஏற்கனவே முதலே நிலைகள் கதவுகள் உண்டே காணையில். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் இந்த பழைய நிலைகள் இருக்குது. இதில் மட்டும் ஒரு பழைய நிலை இருக்குது. அந்த காலத்தில் போட்ட நிலை போல இருக்குது. ஏன்னா அந்த எல்லாம் கீ தாண்டி போயிருக்கு பாருங்க. மேல் சீட்டுகள்லாம் அப்பயே கலட்டின போல இருக்குது. ஏன்னா இந்த சுவர்கள் பாசி பிடிச்சதுலேயே தெரியுது. நல்லா மழை தண்ணி பட்டு பட்டு சுவர்கள் பாசி பிடிச்சிருக்குது. அப்படி எங்கால பாருங்க மரங்கள் எல்லாம் விழுந்து நல்லா உக்கி கரையான் பிடிச்சி போய் அப்படி இருக்குது. நீங்களே பார்த்தோம்னா ரெண்டு மூணு வீடு அப்படியே பக்கத்தில் இருக்குது. நான் சும்மா ஒன்றுக்கே போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன், என்ன மாதிரி இருக்குன்னு போய் காட்டிக்கொள்கிறேன். உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும்னா தான் வந்து நாங்கள் இதில் வந்து சில பேர்ட்ட வீடுகள் இங்கே இருக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இந்த நினைக்கிறேன் காற்றுல விழுந்த மரங்கள் போல் கவனிப்பு ஒன்றும் இல்லை, அந்த வெட்டி எடுக்க கொள்ள ஒருத்தரும் இல்லை தானே. இப்போ நாங்கள் இங்கே இந்த வீட்டில் இருந்திருந்தோம்னா நாங்கள் ஒரு மரம் விழுந்தால் அதை வெட்டி எங்களை விறகுகள் அப்படி எதுவும் எடுத்திருப்போம். இங்கே அப்படி ஒருத்தரும் இல்லை தானே. அதில் வந்து ஃபுல்லாக எல்லாம் முக்கி போய் கிடக்கு.
இதுக்கு போகிறோம் நாங்கள். அப்பா வீடு செடி போல ஒன்றுமே இல்லை இதுக்கு. இப்படி எங்கால திரும்பி போனோமென்றால் இங்காலே இப்படி எல்லாம் புல்லுகள் எல்லாம் முளைச்சி எல்லாம் கல் எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சு விழுந்து பாருங்க. இதில் இதான் அந்த முன் போர்ட்டிகோ எல்லாம் கிடக்குது. அந்த காலத்தில் இந்த ஃப்ளாட் எல்லாம் போட்டு செய்திருக்கேன் போர்ட்டிகோ. அதெல்லாம் உடைஞ்சி தண்டி இங்கே ஒரு ரூமோலையும் பாருங்க. நீங்கள் மேலே ஓடுகள் கட்டினதுலையாக்கும் அப்படியே ஃபுல்லாக எல்லாம் கொட்டுண்டு மழை தண்ணிகள் விழுந்து மண்ணுகள் உள்ளே வந்து அதுக்கான மரம் வளர்ந்து நிற்கிது பாருங்க. என் வீட்டுக்கால வளர்ந்து போகுது மரம் வளர்ந்து அந்த இதெல்லாம் உடைஞ்சிருக்கு பாருங்க. நான் இதால் காட்டிக்கொள்கிறேன். இங்கே மரம் எல்லாம் பேந்து விழுந்துருக்குது. என்ன இதுக்கு தெரியறதும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். என்ன பிரச்சனைண்டா இது இது கன்னி வெடிகள் மிதி வெடிகள் அதில் எதுவும் கிடக்கோ தெரியாது. எம்மே சவுண்டு தான் போல போகிறோம். நாங்கள் இங்கால பார்த்து கொண்டு போனோம்டா இங்காலேயும் ஒரு வீடுகள் வருது. இதுகளுக்கு வீடுகளுக்கு போகிற பாதைகள் தான் கொஞ்சம் பிரச்சனைக்குரிய பாதைகள். ஏண்டா எல்லாமே ஃபுல்லு பத்தைகளும் இதுகளுமா கிடக்குது. பயந்து பயந்து தான் உள்ளே போக வேண்டி இருக்குது. மற்ற வந்து முக்கியமாக இந்த இடத்துக்குரியாக்கள் இந்த palali vasavilan தான் நினைக்கிறேன். ரெண்டும் சேர்ந்த இடம்னு தான் நினைக்கிறேன். இப்போ கிராம சேவைகள் பிரிவு சொல்லியிருந்தவே எனக்கு அது வடிவாக தெரியலை. தெரிஞ்சிருந்தால் நீங்கள் அந்த பார்த்தவருக்கா எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட காணிகளை நீங்கள் உரிமை கோரிக்கொள்ளுங்க. உங்களோட காணிகளை சீராகி கொள்ளுங்க. அதில் எல்லாம் வீடுகள்லாம் துப்புராக்கி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு அநேகமாக இந்த வீடுகள்லாம் இடித்து திருப்பி கட்டுறதான் நல்லா போல இருக்குது. இப்போ காணிகளை சீரமைச்சு தனி காணிகளாக சீரமைச்சு கட்டுறதான் நல்லா. இதே இதில் செய்கிறது அவ்வளோத்துக்கு இதாக இருக்குமோ தெரியலை. வீட்டுக்குள்ளேயே எல்லாம் உடைஞ்சு கொட்டுண்டு இங்கே பாருங்க. இப்படி கல் மேலேயாக கிடக்கு. இவ்வளோ மரங்கள் வளர்ந்துருக்கு வீட்டுக்குள்ளே, இவ்வளோ மரங்கள் வளர்ந்துகிடக்கு. எல்லாமே பழுதாக போச்சு. சுவர்கள் எல்லாம் பழுதாக போச்சு. அந்த காலத்து கட்டடங்கள் தானே. கலரி பார்ப்போம். அப்பா அட்வென்ச்சர் பயணம் போகிற மாதிரி தான் கிடக்கு எனக்குண்டா. ஃபுல்லாகவே எல்லாம் டேமேஜ் ஆகி தாண்டி போய் கிடக்குது. அப்போ எங்கால வந்து கல்லர் வந்து உடைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. கல்லர் முந்தி தான் நாங்கள் சொல்கிற கல்லர் உடைச்சி கொண்டு போகிறாண்டு. எங்கால கல்லர் உடைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாமே ஏற்கனவே உடைஞ்சு போய் தான் கிடக்குது. இங்கே பாருங்க, இல்லை அந்த ஓடுகள் எல்லாம் உடைஞ்சு கொட்டுண்டு போய் கிடக்குது. அதுக்கு மரம் விழுந்து முளைச்சி கிடக்குது. எங்கால அப்படியே நாங்கள் இதுக்கால போனோம் என்றால் இதில் வெளியில் போகிற பாதையும் இருக்குது. எனவே இதுதான் அந்த வீட்டின் முன்பாதை போல். ம் இதான் அந்த வீட்டின் முன்பாதை. சுற்றி வர மரங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி நாங்கள் முன்னுக்கு இன்னொரு வீடு இருக்குது. அதே மாதிரி போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. பொதுவாக இதில் இருக்க வீடெல்லாம் நான் காட்டிக்கொள்கிறேன், மெது மெதுவாக போய் காட்டிக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அநேகமாக காணிகள் விடுவிச்சோன்னா முதலாவது வந்து கல்லர் வெறுவினம். கல்லர் வந்த பிறகு நாங்கள் வீடியோக்கு வர்றோம். நாங்கள் வீடியோவில் சொல்லி கொண்டு போகிறோம் கல்லர் நிற்கிறோம் கல்லர் நிற்கிறோம். நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் வந்து பதிஞ்சு பதிஞ்சு விடினோம். ஆனால் இதில் பதிஞ்சு விடைக்கும் என்னத்துக்கு பதிகிற அப்படின்னு ஒன்றும் கேட்கல. சும்மா நார்மலாக தான் பதிஞ்சு விடினோம். இது கொஞ்சம் நல்ல வீடாக இருக்குது. ஆனால் ஃபுல்லாக எல்லாம் மண்ணு கலந்து கலந்து உடைஞ்சு கிடக்குது. நான் வீடு கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்குது. பார்வைக்கு இந்த வீடு கொஞ்சம் நல்லா இருக்குது. பாருங்க, உங்களை காட்டிக்கொள்கிறேன். இதுக்கே மரங்கள் வளர்ந்து கிடக்கு தான். கரண்ட் வயரெல்லாம் போகுது. அங்கால இந்த தங்கன சென்ட்ரிகளுக்கு கரண்ட் வயர் எடுத்து போல இருக்குது. அதான் கரண்ட் வயர் போகுது. நான் என் மெயின் பாதைக்கே வந்துட்டு நடந்து நடந்து ஓகேங்களா, நாங்கள் மெயின் பாதைக்கு வந்துட்டோம். அங்கே தான் எங்கள் பைக் நிற்கிது. இதில் நடந்து போனால் அதில் பைக் நிற்கும். இந்த பைக் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ரோட், நீங்கள் நாங்கள் ஆக்கள் போய் வர்ற ரோட்டாக இருக்குது. இங்கால இங்கால அதில் ஒரு வேலி கட்டியல் எல்லாம் அடிச்சு கிடக்கு. அப்படின்னு வீட்டுக்கு ஆமி காட்ட வேலி கட்டியல் அடிச்சு கிடக்கு. இங்கால பார்த்தோம்னா அப்படி ஃபுல்லாக இங்கால வளவு நிறைய நல்லா பத்தை ஆகும். ஃபுல்லாகவே பத்தை எல்லாம் இப்பிலிப்பில் காடு எக்கச்சக்கமாக இப்பிலிப்பில், மற்ற வந்து இந்த சீமக்கிழுவை அந்த காடு, மற்ற வந்து கீழே வந்து புல் பத்தை ஃபுல்லாக கீழே இருக்கிற ஃபுல்லாகவே வந்து புல் பத்தைகள் எல்லாமே. இந்த வீட்டு முகப்பெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. என்ன எல்லாம் பாசி பிடிச்சிட்டா தான் பிரச்சனை, வேறு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பாசி பிடிச்சால வந்து அதில் நீ பாவிக்கிறது சரி வராது. அதுக்கு மேலே நாங்கள் கட்டுறம் கட்டினாலும் உடஞ்சி விழுந்துடும். சிறு திருத்தி அமைக்கல அதுகளை. இப்படி இதில் வந்து இதுக்கு ஒரு வீடு போகுது. இதே மாதிரி கஷ்டமாக பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். அப்பா இங்கே இது குசுனி குசுனி பிளாட்டுகள். நாங்கள் ஆக்கள் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அப்படி இதால் போய் பார்ப்போம் என்ன வேண்டு. எந்த வீட்டுக்கால போய் இதுக்கால வர்றோம்னு தெரியலை. இதுக்கால போனால் எல்லாம் பத்து ஆக்குறாக்கு. இதுக்கால போக இயலாது, திரும்பி தான் போகணும் நாங்கள். இதால் போய் பார்ப்போம். இதில் போக இயலாது. அப்படியே எங்கால திரும்பி வந்த பாதையில் தான் போகணும். எங்கால பார்த்தோம்னா எல்லாம் உடைஞ்சி போச்சு, முன் முகப்பெல்லாம் உடைஞ்சி போச்சு. இப்படி நாங்கள் திரும்பி போவோம். அநேகமாக சில நேரம் பைக்கில் போய் வந்து காட்டக்கூடிய இடங்கள் நான் காட்டிக்கொண்டு போவேன். பொதுவாக அந்த நின்று காட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய ஏரியா. இது சின்ன ஏரியாண்டா பரவாயில்ல, நாங்கள் ஒரு இடத்துல நின்றே சுற்றி காட்டலாம். இது பெரிய ஏரியா. பைக்கில் காட்டிக்கொள்ளணும்னா நான் பொதுவாக வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்வேன் என்ன மாதிரி இருக்குண்டு. நாங்கள் இப்போ இந்த இடத்துக்கு தான் போயிட்டு வந்து நாங்கள் இப்போ தூரம் இருந்து பார்க்க உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி இருக்குண்டு. முழுக்க அப்படியே பத்தையாக இருக்குது. என்ன ஒரு இது வந்து இதில் வந்து நாங்கள் உண்மையில சொல்லணுமெண்டா இது வந்து நல்ல ஒரு குளிர்மையான இடம்னு சொல்லலாம் நாங்கள். ஏன்னா சில நிறைய மரங்கள், அந்த மரங்கள் இன்னும் வெட்டாதில் வந்து நிறைய மரங்கள் இருக்குது. அதில் வந்து இது வந்து ஒரு குளிர்மையான இடமா இருக்குது. மற்றபடி இப்போ இதை வந்து ஃபுல்லாக துறந்து எல்லோரும் இல்லாமல் போயிட்டோம்டா, வீட்டுக்கார ஒருத்தரும் இல்லை அப்படி இல்லாமல் போயிட்டோம்டா, இது வந்து என்னது முழுக்க வந்து கல்லட்ட கையில் போயிடும். மரங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துக்கணும், கல்லை ஒன்றும் விடாமல் எல்லாமே வெட்டி எடுத்துக்கணும். இதில் வந்து உ உடைக்கிறதுக்கு நிலைகள் அப்படி ஒன்றும் ஒன்றும் இல்லை. எல்லாமே ஏற்கனவே உடைச்சி எடுத்து போட்டோம். அதில் வந்து உடைக்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த பெரிய பெரிய மரங்கள் அதுகள் இதுகள் எல்லாம் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கணும், ஒன்றும் விட மாட்டாங்க. அதால் வந்து கூடிய சீக்கிரம் நீங்கள் வந்தால் உங்கள்ட இதுக்குரியது. இப்போ இதில் வந்து உக்கி இருக்கிற மரத்தை எடுத்து நீங்கள் பயன்படுத்தினாலும் அது ஒரு பிரயோசனமாக இருக்கும். மற்றவை பயன்படுத்துறதுக்கு பதிலாக நீங்கள் எடுத்து பயன்படுத்தினா அது உங்களுக்கு ஒரு பிரயோசனமான இதாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட உரிமையாளர்கள் வந்து நீங்களே வந்து எடுத்து கொண்டீங்கன்னா நல்லா. இது என்னது இதில் கல்ல வித்தியாசமாக கிடக்கு. டிவி இதுக்கு வந்து வச்சு கல் அடித்த மாதிரி கிடக்குது. இந்த டிவி பழைய காலத்து டிவி, பலசோனிக் டிவிக்கே வச்சு கொங்கிரீட் போட்ட மாதிரி கிடக்குது. அப்பா இதுக்கு நிற்க நல்ல ஒரு குளிர்மையாக இருக்குது. இப்போ எங்கால சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து காட்டு பாதமே தான். அப்படியே ஃபுல்லாகவே மரங்கள் இதுகள் எல்லாம் சுற்றி வர பெரிய மரங்கள் தான். பட் இதுக்கு வந்து இன்னொன்று, இப்போ நீங்கள் கூட தூரம் நடந்து போகாதீங்கோ. ஏன் சொல்கிறேன்டா, இப்போ வந்து துளைஞ்சிருவீங்க. இப்போ இதுக்கால எங்கே வந்து நீங்கள் எந்த பாதையை போனீங்க அது இது உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்களெல்லாம் பிரித்து எல்லாம் அடிச்சு கிடக்கு, வேலி அடிச்சு கிடக்கு, அங்கால மரங்கள் எல்லாம் வெட்டி குமிச்சு கிடக்கு, அந்த ஜேசிபியால் வலிச்சள்ளி குமிச்சு கிடக்கு. நிறைய செய்து வேலைகள் நடந்திருக்குது. நான் நினைக்கிறேன் நான் முந்தி இருந்த அப்படி செய்திருக்கிற மாதிரியே இல்லை. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு வீடு, எல்லாமே அந்த ஒரே கண்டிஷன்லாம் இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெயிண்டுகள் பார்த்து தெரியுது, சில வீடுகள் அதில் ஒன்றும் தெரியலை. இதில் ஒரு பெரிய பள்ளம் எல்லாம் போகுது. எனக்கு தெரிஞ்ச கிணறு இருந்து அது மூடப்பட்டதோ என்னவோ தெரியலை. உங்களை முள்ளு கம்பி அடித்து உங்களை மரங்கள் எல்லாம் அப்படியே வெட்டி குமிச்சு கிடக்கு பாருங்க. ஜேசிபியால் அப்படியே வரகி குமிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இங்காலேயும் ஒரு வீடு அதுகள் இருக்குது. ஃபுல்லாக வந்து இதுதான் மரங்கள். இப்படி இப்போ நாம் அதை சொன்னமே தான் நிறைய மரங்கள் அதுகள் வந்து சுற்றி ஃபுல்லாக காட்டு ஏரியா மாதிரி இருக்குது. நாங்கள் அந்த காட்டுக்கு போகிற ஒரு ஃபீல் இருக்கும். காடுக்குள்ளே வீடுகள் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் இருக்கும். கணக்க தூரம் போயிடாதீங்கோ. ஒரு உங்களோட பாதையை வச்சுக்கொண்டு போன பாதையை ஞாபகம் வச்சுக்கொண்டு போங்க. இல்லாட்டி நீங்கள் மறந்து போய் எங்கேயாவது போய் மாறி போயிடுவீங்க. பிறகு உங்களை கண்டுபிடிக்கிற கஷ்டமாக இருக்கும். இருக்க சுற்றி திரிஞ்சு அலைஞ்சு கலைஞ்சு தான் நீங்கள் வெளியில் போகணும். இல்லாட்டி கஷ்டம். கவனம் கவனமாக இருக்கும் வந்து போங்க. இப்போ இதுக்கால வந்து வெளியில் போய் என்ன செய்ய போகிறோம் என்றால் அங்காளி பக்கம் இதை காட்டையில் மண்டா காட்டிக்கொள்ள போகிறோம். ஏன்டா அங்காளி பக்கம் காட்ட விடினமோ இல்லையோ தெரியலை. இதில் வந்து ஆமிக்கார பெருசாக ஒருத்தரும் இல்லை. நாங்கள் தைரியமாக வீட்டு எடுத்து காட்டிக்கொள்கிறோம் இப்படி தான் இருக்கண்டு. அங்கால கண்டிச்சு நம்ம என்ன சொல்லி நம்ம எதை சொல்லி எனக்கு தெரியலை. நான் அங்கால காட்டையில் மண்டா உங்களை முடிஞ்ச வரைக்கும் காட்டிக்கொள்கிறேன். இப்போ நான் போய்க்க பைக் ஓடிக்க வீடியோ எடுத்து போட நான் போட்டுக்கொள்வேன். அப்படி அங்கே எங்கே போய் நின்று எடுக்கல மண்டாலும் உங்களுக்கு எடுத்து என்ன வேண்டு போட்டுக்கொள்கிறேன். நான் வந்து அதே இடத்துல கண்ணீரமாக இருக்கிறேன். என்ன பிரச்சனை என்றால் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் முதல்ல வந்து, அதாவது வந்து என்னது இப்போ நீங்கள் போனீங்கன்னா கவனமாக போய்க்கொள்ளுங்க, பாதைகள் துளைஞ்சிடுவீங்கள். ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், ஒரே பெரிய பத்த ஏரியா. இப்போ நேர நேரம் நாங்கள் நடந்து போனோம்னா பார்த்து நடந்து போனோம்னா எங்கே போகிறோம் எதுக்கால போகிறோம் எந்த பக்கத்தால் போகிறோம்னு தெரியாது, துளைஞ்சிடுவோம். அதுதான் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. அது என்ன என்னோட வந்தவர் நண்பன் Jaffna தானே சார் இப்போ காணையில் அவர் எங்கேயோ போய் நடுவுக்கு மாட்டிப்பட்டு போனார். நல்லா அப்படியே வீடு எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறார். இப்போ நடுவுக்கு எங்கேயோ மாட்டுப்பட்டு போனார். இப்போ எங்கேன்னு தெரியலை. லைவ் லொக்கேஷன் அனுப்பியிருக்கிறேன், பாப்போம் அதை பார்த்து விரட்டுமா. வந்தோன்னே அவர்கிட்ட கேட்டுக்கொள்ளும் எப்படி அந்த அனுபவம் வந்து. இங்கே வந்துட்டாரா? எங்கடா போனீங்க?
எவ்வளோ தூரத்துல வேண்டாம் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு பாதையும் தெரியாங்க நடந்து போயிருப்பா அவளையா?
போனேன் தெரியும், போய் கொண்டிருந்தேன்.
ஆ
சரி என்னடா போகுதானே போய் பார்த்தா வீடுகளும் வந்துச்சு.
ஆ
சரியா எடுத்து கொண்டு பார்த்தா ஒரு கிணறுல போய் முடிஞ்சது. அங்கால மெட்ட பக்கம் ரோட் தெரிஞ்சது, ஒரு கிலோமீட்டர். தேடி பார்த்தோம் தெரியவே இல்லை. உனக்கு அடிச்சேன் அப்படியே லொக்கேஷனா போடுறான்.
ஏன்டா ஏன் இப்படி செய்கிறீங்களா?
வந்துட்டேன் நானே துளைஞ்சிட்டேன். நாங்க வந்து
சரி, இங்கே நான் தான் ஸ்ரீக்கு மெசேஜ் போடுறேன், சங்கருக்கு மெசேஜ் போட்டு வந்துருக்கிறேன்.
என்னண்டு
தனுஷா அந்த காணையில் அவனை தேடி கொண்டு இருக்கிறேன்.
துளைஞ்சிட்டான். ஐயோ
இதுக்கு மேலே அதுக்கு இறங்குற பிளான் இல்லை நான்.
சத்தியமா இல்லை, இனி போக மாட்டேன்.
அதான் நான் எல்லாருக்கும் சொன்னேன். என்ன சொல்ல முக்கியமான மெசேஜ், வாங்கோ வந்த வீடுகளை பிடிங்கோ, பிடிச்சிட்டு இதுக்கும் கவனமாக போயிட்டு வாங்கோ.
ஓ அதான் உண்மைதான். கிணறுகளடா கிடக்கு பொத்து பொத்துன்னு திரும்பி பாரு. அதுல ஆள் ஆளும் தெரிய
நான் நான் வந்து துக்கியை சுற்றி தாழ எரிதால வந்துட்டேன். நல்ல ஆழம்
பக்கத்தால நான் இதுக்குள்ளால விட்டு விட்டேன் அஞ்சலி பக்கத்தால.
எங்கேயாவது திரும்பிட்டு.
அது கம்பல் தெரியுமே, கூகுள் மேப்பை போட்டு கொண்டு வந்தேன், சரியா காட்டி கொண்டு வந்தது.
ஆ
ஷார்ட் கட் காட்டு நாமி கேம்பில் கொண்டு விட்டு விட்டு முன்னுக்கு பாக்குறாம இருக்கிறான் மேல. நான் நைஸா அப்படி திரும்பி கொண்டு இந்த வீடியோல அப்படி தலைமை செட் பண்ற மாதிரி செட் பண்ணி போட்டு வந்துட்டேன்.
Karan Karan location live location எல்லாம் போட்டு ஒரு மாதிரி ஆளை கண்டுபிடிச்சாச்சு. ஒரு மாதிரி தப்பிச்சு போய் கொண்டுக்கிறேன். வேணே அட்வென்ச்சர் எப்படி இருந்தது?
ஓமாடா செமையா இருந்துச்சு, வேற லெவல்.
ஒருக்கா நெஞ்சுக்க தண்ணி வந்திருக்கு. ஐயோ என் அம்மா என்ன காப்பாத்துங்க அம்மா.
ஓ
நாங்கள் போகிறோம்.
இல்ல ஒரு சேர்ச்சிருக்கு பாத்துருக்கேன்.
ஓ அந்த சுயேட்சை விட்டு பாதை அடைச்சிருக்காங்க.
பேசாம நாங்க ரோட்டாலே சுத்தி எடுத்துக்கலாம் எப்படி எடுக்கிற மாதிரி.
இதுக்கு இருநூற்றி எழுபத்தெட்டு ஏக்கர் காணியை காட்டுறது காட்டு இல்லாது.
அதான் அது அதுக்கு பத்து இடம் கொஞ்சம் பக்கம் காடு மாதிரி கிடந்துச்சு, அங்கெல்லாம் போயிட்டு.
இதுல இப்போ இதுல வந்து கூட வீடு குறைவு பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடு இந்த திக்கி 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 திக்கா தான் வருது.
ஓ சரியான குறை. ஆனா வீடு ஒன்றுமே பாவனைக்குரிய வீடு இல்ல.
மற்றது வந்து இது பத்து பேர் தான் கொஞ்சம்.
ஓ ஓ பத்த கூட. ஆனா நல்லா கூட இந்த பாத்துனியா வீடு மரங்கள் கூட இல்ல.
ஆ அதான் ரோட்டு என்ன
ம் இந்த இஞ்சால அதான் இது என்னன்னு சொல்றாடா, அந்த மேல அந்த தூரத்துல தெரியுது இல்ல இது
வெறாக்கள் துளையாம இருந்தா சரி, நீ துளைஞ்ச மாதிரி. இது
இது அந்த என்ன பாக்குற மேலே இருந்து நோட்டம் விடுறது சென்ட்ரி பாயிண்டா உங்களோட என்ன?
அது அவங்க நின்று நின்று பார்க்குற சென்றி தான். இதுல இதுல வந்து அவங்கள நாங்க வந்ததுக்கு எதிர்பக்கமாகவும் ஒன்று இருக்குது.
ஆ
அது என்னன்னு தெரியாது எனக்கு. அங்கே என்னென்னு போறான்னு தெரியாது. இதுக்கு ஃபுல்லா பார்த்து எங்க இங்க
ம் ஃபுல்லா பத்து
வீடு இல்லை இதுக்கு என்ன?
வீடே இல்லை, இந்த காடு. ஆனா ஒற்றையடி பாதை சில போகுது பாத்துனீங்க.
ஓ நடந்து போன பாதை பாவிச்சா நினைக்கிறேன்.
அதான்
உனக்கு தானே எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருக்கு.
ஐயோ அதுக்கு அந்த குணரொட்டி பார்த்தா ஐயோ தலை சுத்திச்சு. துப்புரவாக்கிட்டாங்க.
ஆ இப்போ ஜேசிபி வச்சு அதை கிளியர் பண்ணியிருக்கேன் போல.
ஆமி நாங்க போன வைப்பாங்க.
போனவே இப்போ ஆக்கள் நிறைய பேர் பதிஞ்சு கொண்டிருக்கிறேன்.
அதான் இதெல்லாம் வந்து நாங்கள் அந்த ஐசி காட்டி போட்டு வர்றது, ஐசி காட்டி பயந்துட்டு வர்றது, கம்முன்னு போன உள்ளுக்க வச்சுட்டு போ.
நாங்கள் போனவே. ம் ஓகே, வந்து காணொலி பார்த்துருப்பீங்க. இதில் வந்து சில பேர் குறைநிப்பீங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி காட்ட இருந்து சத்தியமாக வந்து ஃபுல்லாக சுற்றி காட்ட முடியாது. ஏன்டா அவ்வளோத்துக்கு பெரிய ஒரு ஏரியா. இதில் வந்து நாங்கள் முதல்ல வந்து இராணுவத்திட்ட பெர்மிஷன் எடுக்கல, வீடியோ எடுக்க போகிறோம்னு எடுக்கல. அதில் வந்து மறைஞ்சு மறைஞ்சு தான் சுற்றி காட்டினாங்க. உண்மையிலேயே சொல்ல போகிறோம்னா அப்படி தான் செய்து காட்டினாங்க. மறைஞ்சு மறைஞ்சு போய் தான் சுற்றி காட்டினாங்க. பிறகு தான் நாங்கள் வெளியில் வரைக்கும் ஒரு தமிழ் கதைக்கக்கூடிய ஒரு ஆள் இருந்தவர். என்ன முடிஞ்சவன் விட்டு இப்போ இந்த பேரெல்லாம் வெட்டி போட்டு விட்டு நாங்கள் பதிஞ்சிட்டு வந்து நாங்கள் பேரெல்லாம் வெட்டி போட்டு விட்டவர். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் தான் நாங்கள் உங்களுக்கு காட்டியிருப்போம். இப்படி தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது. அதில் ஃபுல்லாகவே வந்து அதே மாதிரி தான் ஏரியா. ஃபுல்லாக வந்து நிறைய மரங்களும் இதுகளும் இந்த இடைக்கிடையே தான் வீடுகள் இருக்குது. ஒரு வீடுகள் ஒரு தொகுதியாக இருக்குது, மிச்சம் வந்து வீடுகள் இல்லாமல் இருக்குது. அப்படி தான் இடங்கள் இருக்குது. அங்கே முன்பக்கத்தால் நேரெல்லாம் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு இருநூற்று எழுபத்தெட்டு ஏக்கர் அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு வடிவாக தெரியல, அதை நான் ஃபுல்லாக சொல்லலை. இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஏக்கர் தான் இருக்குது. இப்போ இதுக்கு நிறைய பேர்ட்ட காணிகள் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன் என்னென்னா, இப்போ உங்கள் காணிகளை நீங்களே வந்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு வந்து கள்ளர்கள் குறைவு தான். பெரும்பாலும் நாங்கள் மற்றதுங்களை பார்க்குற பார்க்க இங்கே வந்து கள்ளர்கள் குறைவு தான். ஏன்னா வந்து எல்லாம் பதிஞ்சு பதிஞ்சு விடுறதால வந்து பயத்தில் வெறாக்கள் குறைவு. அதால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உரிமையாளர்கள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு போயினோம். அதில் வந்து நீங்களும் வந்து உங்கள் காணிகளை அடையாளப்படுத்தி அதில் துப்புராக்கி அதில் தண்டி கொள்ளுங்க. மற்ற வந்து நீங்கள் துப்புராக்கி உங்களுக்கு பிரியோசனங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. மரங்கள் அது ரெண்டு சின்ன சின்ன தடிகள், அது சின்ன தடிகள் எல்லாம் எடுத்து எரிக்கிறதுக்கு எல்லாம் கொண்டு போகலாம். அப்படி பிரயோசனங்கள் நிறைய இருக்கும். ஓகே, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளுங்க. இந்த காணொலி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.